நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இந்தியாவில் இரும்பு பயன்பாட்டின் வரலாறு பண்டைய நாகரிகங்களைப் பற்றிய நமது புரிதலையே மாற்றி அமைக்கும் என்று? தமிழ்நாடு உலகின் மிக பழமையான இரும்புக்கால நாகரிகத்தின் சாவியை வைத்திருக்கிறது என்றால் நம்புவீர்களா? ஆர்வமாக உள்ளீர்களா? பிறகு தொடர்ந்து பாருங்கள். ஏனென்றால் இன்று நாம் ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்பை பற்றி பேசப் போகிறோம். அது வரலாறு மற்றும் தொல்லியல் துறையை அடித்தளமாக அசைத்துவிட்டது. 2018ஆம் ஆண்டுக்கு திரும்புவோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள சிவகளை. ஒரு உள்ளூர் ஆசிரியர் மாணிக்கம் சிவகளையில் 500 ஏக்கர் நிலத்தில் பல பண்டைய பொருட்கள் கிடைத்ததை கவனித்தார். இதை தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கு தெரிவித்தார். அவர்கள் கண்டறிந்தது அதிர்ச்சியூட்டும் ஒரு விஷயம். சிவகளை பண்டைய வரலாற்றின் ஒரு புதையலாக மாறியது. தொல்லியலாளர்கள் அகழாய்வுகளைத் தொடங்கினர். அவர்கள் கண்டறிந்தது என்ன தெரியுமா? ஆதன் என்ற தமிழிபிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட ஒரு பானை. இது கிறிஸ்து முன்னர் 1155க்கு முந்தையது. ஆனால் இதோடு நிற்கவில்லை. கரிமப் பொருட்களின் காலக்கணிப்பு சிவகளையின் வரலாறு கிறிஸ்து முன்னர் இயோடி ஐடிகை. இந்த கண்டுபிடிப்பு தமிழ்நாட்டின் பண்டைய வரலாற்றை நாம் எதிர்பார்த்ததை விட மேலும் பின்னோக்கி நகர்த்தியுள்ளது. சிவகளை என்பது பண்டைய பானைகள் மட்டுமல்ல, இது ஒரு செழிப்பான இரும்புக்கால நாகரிகத்தின் சாளரம். தொல்லியலாளர்கள் இரும்பு வாள்கள், ஈட்டிகள், அம்பு முனைகள், கொக்கிகள் மற்றும் நங்கூரங்களைக் கண்டறிந்தனர். இவை அனைத்தும் இரும்பை உருக்கி செய்யப்பட்டவை. இது தமிழ்நாடு 4000 ஆண்டுகளுக்கு முன்பே மேம்பட்ட உலோகவியல் துறையில் முன்னேறியிருந்தது என்பதை நிரூபிக்கிறது. ஆனால் இதோடு நிற்கவில்லை. இந்த தளத்தில் கருப்பு சிவப்பு பாண்டங்கள், தங்க ஆபரணங்கள் மற்றும் வெண்கல மோதிரங்கள் கண்டறியப்பட்டன. இந்த பொருட்கள் சிவகளை மக்கள் இரும்பு வேலைப்பாடுகளில் மட்டுமல்ல, செழுமையான கலாச்சாரம் மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பத்தைக் கொண்டிருந்தனர் என்பதை காட்டுகின்றன. சிவகளை மட்டுமல்ல, ஆதிச்சநல்லூர், வல்லம், மாங்காடு, மயிலாடும்பாறை போன்ற பகுதிகளிலும் இரும்பு காலத்தின் சான்றுகள் கிடைத்துள்ளன. இந்தியாவின் பிற பகுதிகளில் இரும்பு பயன்பாடு கிரோமுடி 980க்கு முந்தையது என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் இரும்பு பயன்பாடு கிறிஸ்து முன்னர் 4000க்கு முந்தையது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்புகள் தமிழ்நாடு உலகின் மிகப் பழமையான இரும்புக்கால நாகரிகங்களில் ஒன்றாக இருந்திருக்கலாம் என்பதை நிரூபிக்கிறது. இரும்பு பயன்பாடு வேளாண்மை, ஆயுதங்கள் மற்றும் கலாச்சார வளர்ச்சியில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. இன்று நாம் பார்த்த இந்த வரலாற்று ஆதாரங்கள் நமது முன்னோர்களின் மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சாரத்தை பற்றிய பெருமையை நமக்கு நினைவூட்டுகின்றன.
இந்தியாவின் வரலாற்றை மீண்டும் எழுதும் இந்த கண்டுபிடிப்புகள் நமது போட்டித் தேர்வுகளுக்கும் முக்கியமானவை. எனவே இந்த வரலாற்றை படித்து உங்கள் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் நீங்கள் இது போன்ற மேலும் வீடியோக்களுக்காக நமது சேனலை பின்தொடரவும். நன்றி.